ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய திரைப்படத்தை பற்றி நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு படம் கெரியர்லேயே. ஏன்னா அது ஒரு மாபெரும் சாதனை புரிந்த படம். அந்த சாதனை புரிந்த படம், அந்த முக்கியமான படம் யாரு என்ன அப்படிங்கிறத சொல்லவா? எஸ், அதுதான் நம்ம சூப்பர் ஸ்டார் நடிப்பில் 2005ஆம் வருடம் ரிலீஸ் ஆன சந்திரமுகி அப்படிங்கிற படம். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸு, பிரபு சார், உங்களுக்கு நல்லாவே தெரியும், பிரபு அண்ட் ராம்குமார். அண்ட் அதுக்கப்புறம் வந்து இந்த படத்துடைய டைரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாம் பண்ணது இயக்குனர் பி வாசு. அவர் வந்து ஆப்தமித்ரா அப்படின்னு சொல்லிட்டு கன்னடத்தில் ஒரு படம் பண்ணியிருந்தாரு. அந்த படத்துடைய தமிழ் ரீமேக் தான் சந்திரமுகி. கன்னடத்தில் அந்த படத்தில் வந்து விஷ்ணுவர்தன் நடிச்சிருந்தார். ஸோ அந்த படம் எங்கேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு மலையாள படத்துலேருந்து ரீமேக் ஆன ஒரு படம். மலையாள படங்கும்போது என்னன்னா, மணிச்சித்திரதாழுன்னு வந்து 1993ல வந்தது. அந்த படத்தை தான் வந்து 2004ல ஆப்தமித்ரா அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணார் கன்னடத்தில். 2005ல வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வச்சு சந்திரமுகி அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் பண்ணிட்டார். சந்திரமுகிக்கு முன்னாடி அப்படின்னு பார்க்கும்போது பாபா, அந்த படம் தான் வந்து ரிலீஸ் ஆகி சரியா போகலை. ஸோ அந்த சமயத்தில் வந்து என்ன பண்ண போறாரு தலைவர், அடுத்த படம் என்ன பண்ண போறாரு அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தப்போ கரெக்டாக அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த மாதிரி சிவாஜி ப்ரொடக்ஷன்ஸில் இந்த படத்தை கமிட் பண்ணார். இந்த படம் கமிட் பண்ணப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான கதாபாத்திரம் அப்படிங்கும்போது இப்போ டைட்டிலே நீங்கள் கேட்டால் தெரிஞ்சிருக்கும், ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட். ஸோ சந்திரமுகினுங்கிற அந்த டைட்டில் அப்படின்னு பார்த்தா எஸ், அது யார் அந்த சந்திரமுகி? அது வேற யாரும் இல்லை, ஜோதிகா. ஜோதிகா அப்போ வந்து ரொம்ப டாப்பில் வந்துட்டு இருந்த ஒரு பீரியடு. சூப்பராக நடிப்பாங்க. அதாவது அவங்களோட நடிப்பு வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு அவங்கள வந்து ஒரு பொம்பளை சிவாஜி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்கறதுல பயங்கரமாக கொடுப்பாங்க. ஜோதிகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சீனுக்கு மேடம் இதுக்கு வேற எக்ஸ்பிரஷன் 36 எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க உங்களுக்கு. அந்த மாதிரி வந்து வெரைட்டி ஆஃப் எக்ஸ்பிரஷன்ஸ் வச்சுருப்பாங்க. டயலாக் சொல்கிறதுலையும் சரி, அவங்களுடைய நடிப்பு திறமையும் சரி, அவங்க பற்றி சொல்லிகிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து ஜோதிகா நடிப்புக்கு வந்து மிகப்பெரிய தீனி போட்ட படம் தான் வந்து சந்திரமுகி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரமுகியில் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்க்குறப்ப என்னென்னா, ஸ்பிளிட் பர்சனாலிட்டிங்கிறது ஒரு கேரக்டர். இந்த ஸ்பிளிட் பர்சனாலிட்டி அப்படிங்கும்போது என்னென்னா, ஒருத்தருக்கு ரெண்டு கேரக்டர் இருக்கும். அந்த ரெண்டு கேரக்டர் வரும்போது அந்த கேரக்டர் இருக்கும்போது இந்த கேரக்டர் மறந்துடுவாங்க, இந்த கேரக்டர் இருக்கும்போது அந்த கேரக்டர் ஞாபகத்துக்கு வராது. இந்த மாதிரி ஒரு விஷயம். அப்போது அந்த கேரக்டருக்கு எப்படி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணும்போது இந்த கதை ஆரம்பிக்கிறப்ப என்னன்னா, ரஜினி சார் வந்து இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் தான் சொல்லுவாங்க. கேமியோ அப்பியரன்ஸ் தான் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் நேரம் வருவார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் ஒரு 30 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வந்து ஒரு இடத்துல மறுபடியும் வருவார். ஸோ இங்கே வந்து அந்த ஓப்பனிங் காமிக்கிறப்ப ரஜினி சாருக்கு வந்து அந்த ஒரு பெரிய லைப்ரரியில் ஒரு புக் எடுத்து படிச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஓப்பனிங் காமிப்பாங்க. அது ஓப்பனிங் காமிச்சிட்டு அப்படியே அதில் வந்து பேக் ஷாட் எல்லாம் காமிப்பாங்க. காமிச்சிட்டே இருக்கும்போது வடிவேல் ஒரு சூப்பர்ப் கேரக்டர். அந்த வீட்டில் வந்து ஒரு நாசருக்கு தம்பியாக பண்ணியிருப்பார். ஸோ நாசர் வந்து அவருடைய பொண்ணு மாளவிகாவை வந்து எப்படியாவது கட்டி கொடுத்துரும் போது ஷீலா அவங்க வந்து அந்த பாட்டி கேரக்டர், நாசருடைய அக்கா கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஷீலாவுக்கு வந்து சரி யாருக்கு வந்து கட்டி கொடுக்குறது மாளவிகா அப்படின்னு நினைக்கும் போது அப்போது மாளவிகாவுக்கு வந்து நம்ம பிரபு சாரை வந்து பார்த்துருப்பாங்க. பட் பிரபு சார் ஆல்ரெடி ஜோதிகா கல்யாணம் பண்ணியிருப்பார். பிரபு சார் வந்து யாருன்னா KR விஜயாவுடைய பையன் அப்படின்னு சொல்லி காமிப்பாங்க. சிவாஜி சார் வந்து ஒரு ஃபோட்டோவில் மட்டும்தான் அதில் காமிப்பாங்க, அவருடைய பையன் தான் பிரபுன்னே காமிச்சு அப்படியே பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து என்ன அப்படின்னு பார்க்குறப்போ இந்த மாதிரி வேட்டையாபுரம்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல ஒரு அரண்மனை இருக்குது. அந்த அரண்மனையை வந்து எப்படியாவது சரி பண்ணி அங்கே லைஃப் ஆரம்பிக்கலாம்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் வருவார் பிரபு வர்றது. அப்போ இவங்க வீட்டுக்கு வரும்போது வேட்டையாபுரம் அரண்மனையா அப்படின்னு சொல்கிறப்ப அதில் என்ன ஒரு மிஸ்டீரியஸ் ஒரு இது இருக்கே, எல்லாரும் ஒரு மாதிரியா மிஸ்ட்ரியாக பேசுகிறாங்களே அப்படிங்கிறப்போ ரஜினி சாருக்கு அடுத்த இன்ட்ரோடக்ஷன் வைப்பாங்க. அந்த இன்ட்ரோடக்ஷன் 2002 பாபாவுக்கு அப்புறம் இந்த படத்தில் வர்றாரு. மறுபடியும் வந்து நல்லா அந்த ஹேர் ஸ்டைல் ஹேர் விக்ஸ் எல்லாம் வந்து பக்காவாக வச்சு மீசையெல்லாம் வந்து அழகாக வச்சு கூலிங் கிளாஸ்லாம் போட்டு வழக்கம் போல் நம்ம சூப்பர் ஸ்டாரை பார்க்கக்கூடிய அதே தோற்றத்தில் வரார். ஏன்னா பாபாவில் வந்து ஃபுல் ஷேவில் இருப்பார், ஸ்டப்பு தான் வச்சுருப்பார். ஸோ இதில் வந்து 2005 இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது அவருடைய ஸ்டைலுக்கே வந்து இந்த படம் ஃபஸ்ட் எடுத்தோன்னே தலைவர் மறுபடியும் பழைய ரஜினியாகவே இருக்கார். அதுக்கே அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஒரே ஒரு படம் வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் வந்தாருங்கிறதுனால அடுத்த படத்துலேயே எல்லாரும் வந்து சார் தலைவர் இந்த படத்தில் அப்படியே பார்க்குறப்ப நம்ம ரஜினி சார் அப்படியே இருக்கார் சார் அப்படின்னா. அப்போ இந்த படம் வரும்போது குரோம்பேட்டை வெற்றி அந்த படத்தில் அந்த தேட்டரில் தான் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறது எப்படிங்கிறத ரொம்ப பயங்கரமாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். எப்படி டிக்கெட் வாங்குறது? வழக்கம் போல் குரோம்பேட்டை ரசிகர் மன்ற தலைவர் ஒருத்தர் தான் அந்த டிக்கெட் வாங்கி கொடுத்தார். இந்த டிக்கெட் வாங்கி கொடுத்தோன்னா காலைல 7:30 மணிக்கு நான் என் ஃப்ரெண்டெல்லாம் போனால் கிட்டத்தட்ட ஒரு 10-12 பேர் போகிறோம். போனால் அப்போல்லாம் எப்படின்னா நம்பர்லாம் கிடையாது. தியேட்டர் உள்ள யார் ஃபஸ்ட்டு போகிறாங்களோ மேலே போய் சீட்டு பிடிச்சி வேண்டியதான். கிட்டத்தட்ட பால்கனி போயிட்டு பேக் ரோவில் ஃபுல்லாக பிடிச்சி உட்காந்துட்டோம். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸைட்மெண்ட் இந்த படம் பார்க்குறப்போ. இன்னும் சொல்ல போனால் அந்த படத்தில் இந்த பாட்டு ஓப்பனிங் சாங் ரஜினி சாருக்கு Don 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 Vidyasagar மியூசிக்கு ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பார். அதில் எடுத்தோன்னே இந்த எஸ்பிபி சார் சாங் அது வந்தால் தான் அது ஒரு கிக்கு. அந்த ஓப்பனிங் சாங்கை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சன்ரைஸு அதில் வந்து இப்படி டக்குன்னு அந்த மாட்டு வண்டியில் வர்றது, மாட்டு வண்டியில் வரும்போது அந்த பாட்டு ஆரம்பிக்கும். தேவுடா தேவுடா ஏழுமலை தேவுடா சூடுடா சூடுடா நம்ம பக்கஞ்சூடுடா இந்த பாட்டு. ஸோ இந்த தேவுடா தேவுடா சாங் வந்து அப்போது என்னடா அது தெலுங்குல ஆரம்பிக்கணும், எது ஆரம்பிச்சா என்ன தலைவர் பாட்டு எப்படி கேட்டால் என்ன நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எனர்ஜி இருக்கும். அதில் அந்த எப்பவுமே அந்த தலைவர் பாட்டில் வந்து ஓப்பனிங் சாங்கில் வந்து ஒரு தத்துவம் இருக்கும். அந்த தத்துவத்தில் வந்து அதில் அந்த முடிவெட்டும் செய்யும் தொழில் தோழந்தான் இல்லையே நமக்கெல்லாம் இது அழகு, இந்த வரிகள்லாம் வந்து எல்லாம் ஒரு மாதிரி பாராட்டப்பட்ட வரிகள் தான். அந்த பாட்டே வந்து அவ்வளோ ஒரு தத்துவ பாடல் அப்படின்னு சொல்லலாம். அதில் தான் வந்து அவருடைய ஃப்ரெண்டு ஒரு சீன் வருவார், ராம்குமார் ஒரு சீன் வருவார், எல்லாருமே அதில் ஒரு சீன் வருவாங்க. அந்த ரிப்பீட்டு அப்படிங்கும்போது எல்லாரும் ஒரு சீன் வருவாங்க. ஸோ இந்த பாட்டு வந்து ரொம்ப பிரபலமாச்சு. இந்த பாட்டு முடிஞ்சோடனே எல்லாரும் வந்து தேட்டரில் நாங்கெல்லாம் ஒன்ஸ் மோர் அப்படின்னு ஒன்ஸ் மோர் போட்டாங்க. ஒன்ஸ் மோர் அந்த பாட்டு போட்டாங்க. இப்போல்லாம் ஒன்ஸ் மோர் கேட்டால் போட மாட்டேங்கிறாங்க, அப்போல்லாம் போடுவாங்க. அந்த பாட்டை ஒன்ஸ் மோர் போட்டாங்க. அதுவும் என்னென்னா ஒரு ஸ்லைடு ஒன்று போடுவாங்க. அந்த ஸ்லைடெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரசிகர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அப்படின்னு சொல்லி ஒன்ஸ் மோர் பாட்டு போடுவாங்க. அதுக்கு உடனே எல்லாம் ரசிகர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க நம்ம சொல்றத ப்ரொஜெக்டர் அதாவது ஆப்ரேட்டர் கேட்டாரு அப்படிங்கிறப்ப ஒரு பயங்கர ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸோ அந்த பாட்டு முடிஞ்சோடனே ரஜினி சார் இன்ட்ரடக்ஷன், வடிவேலுக்கும் அவருக்கும் காம்பினேஷன் ஷாட்டு. அப்போ அந்த மாப்பிள்ளை வந்து மாட்டு வண்டியில் வரானோன்னா அந்த போடுறா வேட்டை அப்படின்னோடனே அந்த இவர் இந்த மைண்டில் இருக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பார் சூப்பர் ஸ்டார். அப்போது அந்த வடிவேல் வந்து அதனால் அவரோட ஒய்ஃபு எப்படி, நீ எப்படி கல்யாணம் பண்ணிட்ட அப்படிங்கிறத ஒரு சைலண்டாக அந்த மைண்ட் ரீடிங் மாதிரி பண்ணி ஒன்று சொல்லுவார். அதில் தான் வடிவேலோட காமெடி ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அப்போது வடிவேல் வந்து கேட்டு வடிவேல்கிட்ட சொல்லுவார், நான் வந்து இதை பற்றி பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னா நீ அந்த வேட்டையாபுரம் அரண்மனை எங்கே இருக்குது, அதுக்கு என்னை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னோடனே ஓகே அப்போனா நம்ம ஒய்ஃப் பற்றி எதுவும் பேச மாட்டார் அப்படின்னு சொல்லி அது ஒரு சின்ன ஒரு காமிக்கெல்லாம் ஒன்று பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அதாவது இவர் ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணுறாரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு வடிவேலுக்கு ஒரு டவுட் வரும். அதை வச்சு ஒரு சீன் பண்ணியிருப்பாங்க. அப்போது இந்த ஷார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிகாவோட இன்ட்ரடக்ஷன் போது இந்த அரண்மனையை போய் பார்க்குறப்போ வேட்டையாபுரம் அரண்மனையை பார்க்குறது வந்து வேட்டையாபுரம் அரண்மனை எங்கே எடுத்திருந்தாங்கன்னா சென்னையில் வந்து குஷால்தாஸ் கார்டன் சொல்லிட்டு ஒரு இடம் இருந்தது. குஷால்தாஸ் கார்டன் எங்கே இருக்குன்னா நம்ம பச்சையப்பாஸ் காலேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த சிக்னலுக்கு முன்னாடி ரைட் சைடில் இருக்குது. இப்போ அது வந்து ஃப்ளாட்டாக மாறிடுச்சு. அதுதான் அந்த அரண்மனை, அந்த சந்திரமுகி அரண்மனை. ஸோ அந்த அரண்மனை உள்ளே போகிற ஷாட். அப்போது வந்து இந்த சைக்கிளில் போகிற மாதிரி ஒரு ஷாட் இருப்போம். அது வேற பேட்ச் ஒர்க், சைக்கிளில் போகிற மாதிரி அந்த ஷாட்டை ஆக்சுவலாக கட் பண்ணிட்டாங்க. இவர் பின்னாடி உட்காந்துருப்பாரு, வடிவேலு வண்டி ஓட்டிகிட்டு இருப்பாரு, ரஜினி சார் வந்து பின்னாடி வந்து கேரியரில் உட்காந்துட்டு வர மாதிரி ஒரு ஷாட். அப்போ உள்ளே போனப்போ அந்த நயன்தாரா அங்கே தான் இன்ட்ரொடக்ஷனு. அவர் வந்து தோட்டக்காரோட பொண்ணு, தோட்டக்காரர் வந்து விஜயகுமார் பண்ணியிருப்பார். ஸோ தோட்டக்காரோட பொண்ணு அப்படின்னா நயன்தாரா அங்கே தான் அறிமுகம் படத்தில். ஸோ இதெல்லாம் வந்து கதையில் ஒரு சில எலிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். கதைப்படி என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை அப்படின்னா, இந்த வேட்டையாபுரம் அரண்மனையில் ஒரு ராஜா இருந்தார். ஒரு அரண்மனையில் ஆடக்கூடிய ஒரு டான்சர். அந்த டான்சருக்கு வந்து இன்னொரு டான்சர், அதாவது என்னன்னா அவன் வந்து ஒரு நாட்டியம் சொல்லி கொடுக்குற ஒருத்தன், நாட்டியம் அவன் ஒரு ஹீரோ, ஒரு வினித் ஒரு கேரக்டர். அந்த டான்சருக்கும் இதுக்கும் வந்து லவ் இருந்தது. அது தெரிஞ்ச ராஜா வந்து அந்த டான்சரை வந்து எப்படியாவது நம்ம கைக்குள்ளே வச்சுக்கணுங்கிறதுக்காக அந்த ஹீரோவை வந்து கொன்னுட்டாரு. அதான் வந்து கதை, சுருக்கமான கதை தான். அதுக்கு பழி வாங்குறதா இந்த சந்திரமுகி. என்னுடைய காதலை நீ சாவடிச்சியே, என் கண்ணு முன்னாடி கொன்னுட்டியே அப்படின்னு சொல்லி அதுக்கு பழி வாங்குறது தான் இந்த சந்திரமுகி கேரக்டர் அப்படிங்கிறது தான் இந்த படத்துடைய கதை. ஆனால் அந்த கதையை எடுத்திருந்த விதம் அவ்வளோ பிரமாதமாக எடுத்திருப்பாங்க. அதுக்கு காரணம் ஜோதிகா. ஜோதிகா வந்து ஒவ்வொரு ஷாட்லேயும் அவங்க நடித்ததை பார்த்தா அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். அதாவது என்னன்னா அந்த ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து இவர் வந்து ரஜினி சார் வந்து அந்த வீட்டுக்கு வந்தோடனே இந்த வீட்டில் ஏதோ ஒரு இடத்துல சவுண்ட் வருது, வாங்க எல்லாரும் வேட்டையாபுரம் அரண்மனைக்கு போகலான்னு சொல்லிட்டு வேட்டையாபுரம் அரண்மனையில் குடியிருக்க போவாங்க. அப்புறம் குடியிருக்க போகும்போது அந்த ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா அந்த அரண்மனைக்கு பெயிண்ட் அடிப்பாங்க. இந்த பெயிண்ட் அடிக்கும் போது தான் வடிவேலு சொல்லுவார், உள்ள ஒரே ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் கோபாலு, கோபாலு கோபாலு அப்படின்னுவார். ஸோ அந்த கோபாலு தான் அந்த பெயிண்ட் அடிக்கிறது, அவனை தவிர வேறு யாரும் இல்லை, ரொம்ப பயமாக இருக்குப்பா அப்படின்னப்போ அந்த பயந்து போய் வெளில வருவார். ஸோ அந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடித்து அந்த வீட்டுக்கு போயிட்டாங்க. அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்ன நடக்குது, ஸோ அந்த வீட்டில் என்ன மர்மம், அந்த வீட்டுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் படத்துடைய கதை. அப்போது change of character, Rajini sir வந்து ஒரு டாக்டராக வருவார். அவர் பேர் சரவணன். அந்த ஃபஸ்ட்டு ஃபைட்டு ஒன்று நல்லாயிருக்கும். அந்த பாட்டு முடிஞ்சோடனே ஒரு ஃபைட்டு தான் இன்ட்ரடக்ஷனு. இந்த ஃபைட் இன்ட்ரடக்ஷனில் வந்து அந்த ஃபைட் பண்ணிகிட்டு இருக்கும்போது பிரபு சார் வருவார். பிரபு சார் வந்தோடனே சொல்றாரு, என்ன சரவணன் எப்படி இருக்கீங்க அப்படின்னு உடனே வந்து இவர் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன சரவணன் இப்படி இழைச்சி போயிட்டீங்க அப்படின்னா அவர் அப்போ ஒரு டைலாக் வரும், செந்தில் நீ இழைச்சா நல்லா இருக்க மாட்டேன், நான் குண்டானா நல்லா இருக்க மாட்டேன் அப்படின்னு. பக்காவாக இருக்கும் அந்த டைலாக். அந்த கேட்குறப்ப அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ அதை இந்த கதையில வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இது என்னன்னா அந்த ஜோதியோட கேரக்டர் தான். காரணம் என்னன்னா அந்த ஸ்பிளிட் பர்சனாலிட்டி அவங்க தான் நடிச்சிருப்பாங்க. அந்த ஸ்பிளிட் பர்சனாலிட்டி அப்படின்னு சொல்லும்போது என்னன்னா அந்த சந்திரமுகியோடைய ஆவியா இல்லை கேரக்டரா ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. அந்த ஆவி தான் வருது, அந்த ஆவி வந்து உடம்புல போருது, போந்துட்டு அதை வந்து இவளை வந்து ஆட்டி வைக்குது அப்படிங்கிறது தான் இது. ஸோ அந்த ஆவி போரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ இருக்கிற சந்திரமுகிக்கு யார் வந்து அவன் காதலன் அடைய தடையா இருக்கிறது, காதலன் யாருன்னா திருப்பி பார்த்தா அது வினீத் ஒரு கேரக்டர். அவன் அதே மாதிரி வெளியில டான்ஸ் சொல்லி கொடுத்துட்டு ஒரு பையனாக இருப்பான். பட் ஆனால் வினீத் லவ் பண்றது மாளவிகா. ஸோ இந்த இடத்துல வந்து வினீத் வந்து அந்த கேரக்டர் அவங்க அடையிறதுக்கு தயாரா இருக்கா, ஆனால் இவங்க ரெண்டு பேரோட காதல் வந்து சேர்றதுக்கு தடையா இருக்கிறது பிரபு தான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவர் தான் இப்போ ஹஸ்பண்ட் கேரக்டர். ஸோ அதனால பிரபுவை கொல்றது தான் திட்டம் அப்படின்னு சொல்லி தான் இருக்கும். அதை தடுக்கிறது ரஜினி சார் தடுப்பார். அப்போ ரஜினி சார் தடுக்கும்போது என்னடா அது பிரபுவை கொல்றது ரஜினி சார் தடுக்கிறது என்ன பெருசாக இருக்க போறோம்னு பார்த்தா கிளைமேக்ஸில் அந்த வேட்டை ராஜாவாக வந்து ரஜினி சார் பண்ணியிருப்பார். ஸோ இதில் அந்த ஒவ்வொரு ஷாட்லேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஃபஸ்ட்டு வந்து ஜோதிகாவுடைய முகத்தை காமிக்க மாட்டாங்க. முகத்தை காமிக்காம ரஜினி சார்கிட்ட வந்து பேசும்போது சாதாரணமாக வீட்டில் இருக்கும்போது பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கிறப்போ காலையில் வந்து ரஜினி சார் வந்து இந்த மாடியில் ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்தது. சத்தம் கேட்டோடனே இவர் நேராக மாடிக்கு போய் இப்படியே பார்த்துட்டு அந்த இதை தட்டிட்டு அந்த டோரை வந்து ஒரு தடவை அப்படி தட்டுவார். தட்டினோடனே sick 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 அப்படின்னு ஓடிடும். ஸோ வந்து கீழே வந்து அப்படியே படுத்துட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருப்பார். அப்போ ஜோதிகா வந்தோடனே, என்ன நீங்கள் தூங்கல? இல்லைம்மா நைட்டு ஃபுல்லாக எங்கேயோ தூங்கிட்டேன், நான் வந்து நேற்று நைட்டு போய் இந்த ரூமில் ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்தது, அதான் போய் பார்த்தேன். பார்த்தா அங்கே எதுவுமே இல்லை. உங்களுக்கு கேட்டுச்சா, உங்களுக்கு கேட்டுச்சா அப்படின்னு. ஆ கேட்டுச்சு, ஏதோ சத்தம் கேட்டுச்சு அப்படின்னோடனே உடனே அந்த அந்த எக்ஸைட்மெண்ட் அவர் பார்ப்பார். அதை அந்த ஷார்ட்டை வந்து ரஜினி சாரோட ஃபேஸில் காமிச்சிருப்பாங்க, இவரை காமிச்சிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சலங்கை ஷாட் ஒன்று இருக்கும். அந்த சலங்கை இது பண்ணும்போது ஒரு ஷாட்டில் வந்து அதே மாதிரி ரஜினி சார் வந்து ஜோதிகாவை பார்த்து கேட்கும்போது இது சலுங்கை வந்து உன்னோடது இல்லைம்மா அப்படின்னா, உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னா, நானா நானா அப்படின்னு ஒன்று கேட்குறப்ப அந்த ஷார்ட் இப்படி தான் காமிப்பாங்க, ஜோதிகா காமிக்க மாட்டாங்க. அது காமிக்கிறப்போ ரஜினி சார் வந்து ஹே கூல் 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 இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து அந்த கதையை சொல்லுவார், அன்னைக்கே அவருடைய முகம் மாறுனதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது இப்படி ஒரு ஷாட் வச்சு ஜோதிகா நடிச்சதை காமிப்பாங்க. கண்ணு கண்ணெல்லாம் அப்படி உருட்டி லைட் வச்சு பியூட்டிஃபுல்லாக காமிச்சிடும். நானா நானா அப்படிங்கும்போது அப்படியே தியேட்டரில் பார்க்குறப்ப பயமாக இருக்கும். ஸோ சந்திரமுகி வந்து it's a haunting thriller film by super star Rajinikanth. So இது ரொம்ப நாள் ஆச்சு அந்த ஜானர் அவர் பண்ணி, ரொம்ப 1000 ஜென்மங்கள் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரியான ஜானர், இந்த பேய் ஜானர் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒன்று. ஸோ அதை ரொம்ப அழகாக ஸ்கிரிப்ட் பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரி ஒரு கதையில் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் நடுவில் வந்து வடிவேலோட காமெடி, அவர் வடிவேல் ரஜினி சாரோட காமெடி. அதுக்கப்புறம் வந்து அந்த அப்போ சொல்லும்போது சொல்லியிருந்தார், காதலிக்க நேரம் இல்லையில பாலையா கிட்ட நாகேஷ் கதை சொல்கிற ஒரு ஷாட் இருக்கும். ஸோ அந்த பாலையாட்ட நாகேஷ் கதை சொல்லும்போது எப்படி இருந்ததோ அந்த சீனை ரீக்ரியேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து சந்திரமுகியில் வந்து வடிவேல் வந்து கதை சொல்ல அவர் வந்து சொல்லுவார், பேய் வர்றதுக்கு என்ன அறிகுறிகள் அப்படின்னு உடனே அவர் வந்து திடீர் திடீர்னு சாத்துதான், திடீர் திடீர்னு உடைதான் அப்படின்னு சொல்லும்போது அவர் ஒன்று ஒன்றா கேட்டுகிட்டே வருவார். அந்த மல்லிகைப்பூ வாசம் வருது, மல்லிகைப்பூ வாசம் அப்படின்னு இவர் இந்த கதையை சொல்லுவார். ரஜினி வந்து பேய் வர்றதுக்கான அறிகுறி இருக்குன்னு கதையை சொல்லும்போது இங்கே அப்படியே ரிவர்ஸ் என்னன்னா நாகேஷோட ரியாக்ஷன் அதுதான் வந்து வடிவேல் சார் பண்ணது. ஸோ இவர் வந்து அந்த கதையை சொல்லும்போது அவர் ரியாக்ட் பண்ணுவார் வடிவேலு. இவர் சொல்லும்போது அந்த இது என்ன சங்கு பிச்சு எரிஞ்சிடு அப்படின்னு ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பார். அதை சொல்கிறப்போ அந்த கதை முடிச்சா கடைசியில் நயன்தாரா வருவாங்க. ஸோ இவங்க பேயின்னு நினச்சது யாருன்னு பார்த்தா நயன்தாரா. ஸோ அதில் ஒரு ட்விஸ்ட் ட்விஸ்ட் வச்சுக்கிட்டே வரும்போது ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல வந்து இல்லை அந்த ஸ்டோரியில் அப்படியே வரும்போது இந்த காமெடியும் சேர்ந்துருக்கும். அந்த காமெடி சேரும்போது அப்போ ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார், பேய்களுக்கு ரொம்ப பிடிச்ச நட்சத்திரமா மிருகசீரிஷம் அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்த சொல்கிறப்போ உனக்கு என்ன நட்சத்திரம்னு மிருகசீரிஷம் வடிவேல் சொல்றது, அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அது அது அந்த டயலாக் டெலிவரியும் சரி, அந்த காட்சி அமைப்பும் சரி. இப்போ இந்த படத்துல வந்து கதைப்படி வந்து எப்படி ஜோதிகாட்டேருந்து பிரபுவை காப்பாத்துறாரு அப்படிங்கிறது தான் அந்த ஷாட். ஸோ அந்த வகையில் வந்து அந்த பிரபு ஷாட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு ரஜினி சார் சொல்லுவார், இன்னைக்கு வந்து துர்காஷ்டமி, நீ வந்து நீ போய் அவளை வந்து நகைக்கடைக்கு போய் நகை எடுத்துட்டு வந்துடலாம், நம்ம வெளியில போகலான்னு சொல்லி கூப்பிடு அப்படின்னு. சூப்பர் சார் சொன்னோன்னே பிரபு சார் வந்து நம்ம இன்னைக்கு மெட்ராஸ் போகிறோம், போயிட்டு நம்ம ப்ரெசன்ட் வாங்கிட்டு வந்துடலாம், நாளைக்கே வந்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது, இன்னைக்கா? அது என்ன இன்னைக்கு? இன்னைக்கு வேணாமே, நான் வரல அப்படின்னா, நான் வரல அப்படின்னோடனே அப்படி டக்குன்னு திரும்பியில முதலவா அண்ணு முதலவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டயலாகே சரியான டயலாக். நமக்கு தெலுங்கு தெரியாது, ஆனால் தெலுங்கு தெரியலனா அந்த டயலாக்ல ஒரே కుక్క నువ్వు ఎంత ధైర్యం ఉంటే నా ముందే నిలిచి నాకే చెత్తావు చెత్తావు చెత్తావు, వాని చంపి కాల్చి బూడిద చేసి నా పగ తీసుకోకుండా పోకే నా పేరు చంద్రముఖి కాదురా அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டில் அப்படி தூக்குற ஒரு ஷாட் இருக்கும். பா அப்படி தூக்குனா இவர் கங்கா அப்படின்னு டாப்புன்னு அப்படி கீழே போடுவாங்க. அதுல அந்த மோஸ்ட் பவர்ஃபுல் ஷாட். எனக்கு சூப்பர் ஸ்டார் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு படத்துல வந்து எங்க ஸ்கோர் பண்றது அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த ஸ்கோர் பண்ற விஷயங்கள் வரும்பொழுது இல்லை, எப்பவுமே வந்து ஹீரோஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஷாட்டை நம்ம பண்ணாதான் சார் நல்லாயிருக்கும், ஏன்னா நம்ம தான் ஹீரோ, நம்ம படம் நமக்காக தான் அப்படின்னு சொல்றாங்க, நம்ம பண்ணால் நல்லா இருக்குங்கிறத சில சமயத்தில் சில பேர் வந்து ஆப்போசிட் சைடில் ஸ்பேஸ் கொடுக்க மாட்டாங்க. பட் ஆனால் சூப்பர் ஸ்டார் பொறுத்த வரைக்கும் சரி, என்னன்னா ஒரு காமெடினா அதுக்கு ஒரு ஸ்பேஸ், ஒரு குணச்சித்திர நடிகர் இது பண்ணுறாங்கன்னா அதுக்கு ஒரு ஸ்பேஸ், எல்லாருக்கும் ஸ்பேஸ் கொடுப்பார். மன்னனில் கொண்ட பண்ணி கொடுத்தது, இதில் வடிவேலு சார் கொடுத்தது, அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஜோதிகாவை நடிக்க வச்சு பார்க்கறதுன்னு ஒரு அழகு இருக்கு. அதை ஜோதிகா வந்து லேட்டராக ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, இது வரைக்கும் நான் எத்தனையோ படங்கள் பண்ணிட்டேன், பட் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு டைட்டில் வந்து ஒரு ஹீரோ நடித்து ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் டைட்டில் ஒன்று வைக்கிறது, அந்த டைட்டில் யாராவது ஒத்துப்பாங்களா? ரஜினி சார் ஒத்துக்கிட்டார், சந்திரமுகின்னு ஒரு டைட்டில். ஸோ அந்த டைட்டிலில் வந்து இவர் அந்த ஜோதிகா நடிக்கும்போது அப்படியே நம்ம மொத்த கான்சன்ட்ரேஷன் அங்கே போயிடும். ஒரு படத்தில் ஒரு முக்கியமான காட்சியில் அவங்க நடிக்கும்போது மொத்த கான்சன்ட்ரேஷன் அங்கே போயிடும். சரி, இப்போ ரஜினி சார் காப்பாற்ற வந்தார், டாக்டராக இருந்தார், எல்லாம் பண்ணிட்டாரு, ஃபைட் இருக்குது, எல்லாம் ஓகே, இதுக்கு ஈக்குவலாக எங்கே ஸ்கோர் பண்ண போகிறாரு அப்படின்னு ஒரு மேட்டர். இந்த இதுக்கு ஈக்குவலாக ஸ்கோர் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லும் போதே எங்கே வரும் எங்கே வரும் எங்கே வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தால் டுவர்ட்ஸ் அ கிளைமேக்ஸ் வந்து அந்த இது பண்ணிட்டு அவங்கள அந்த பாட்டு ராரா அந்த பாட்டு அந்த அதில் வந்து அந்த வேட்டை ராஜாவாகவே வந்து அந்த வந்து நிற்கிறது அப்படின்னு ஒன்று இருக்குது. அது நிற்கும் போது அந்த பழைய ஞாபகங்கள் வரும். அப்போ அந்த பழசு ராஜா காலத்தில் நடந்த அந்த விஷயத்தில் ஒரிஜினல் வேட்டை ராஜாவாக வருவார். அப்போது அந்த நாயெல்லாம் வச்சுட்டு அப்படி இறங்கி வர ஷாட் ஒன்று இருக்கும். ஓ ஓ ஓ ஓ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வரும்போது இல்லை வந்துட்டு அப்படின்னு சேர்ல உட்காந்துட்டு அந்த பாட்டை அவங்க பாடும்போது ரஜினி சார் உட்காந்துல அப்படின்னு அல்டிமேட்டாக பண்ணுவார். அந்த அவரு காமத்தை கண்ணில் காமிக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அதை வந்து ஒரு செட் ஒரு ஒரு அப்படியே பார்த்தோன்னே ஒன்று நான் அப்படியே அடைஞ்சே தீருவேன் அப்படிங்கிற அந்த விஷயத்த அவ்வளோ அருமையாக எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பார் ரஜினி சார். அதில் அது முடிக்கிறப்போ அந்த பாட்டு போயிட்டே இருக்கும்போது இல்லை, கரெக்டாக ஒரு பாயிண்ட்ல வரும்போது அந்த எந்த இடத்துல, அதான் சொன்னால எங்கே வந்து ரஜினி சார் ஸ்கோர் பண்ண போறாரு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த பாட்டு வர்றப்போ இல்லை லக்க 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 லக்கன்னு ஒரு அடி கிளாப்ஸ் பிச்சுட்டாங்க.
ஆக்சுவலாக என்னன்னா, ஒரு இந்த இடத்துல ஜோதிகாவை நடிக்க வச்சு அதை அப்படி ஏற்றி ரைஸ் பண்ணி வச்சு அதுக்கு ஈக்குவலாக ரஜினி சார் வந்து அந்த இடத்துல அந்த டயலாக் அப்படி சொல்லும்போது அது அப்படி பிரம்மாண்டமாக இருக்கும். ஸோ இந்த படம் வந்து பெரிய லெவலில் ஓடின படம். கிட்டத்தட்ட 890 டேஸ் இந்த படம் ஓடிச்சு. 890 நாள் இந்த படம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து இந்த படத்துடைய வெற்றி விழாவுக்கு வந்து கலைஞர் அவர்கள் வந்தார். ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஓடின படம் வந்து எம்கே தியாகராஜர் பாகவதர் நடிச்சதுன்னு நினைக்கிறேன். அந்த படம் தான் 800 நாட்கள் ஓடிச்சு அப்படின்னு சொல்லி ஒரு ரெக்கார்டு இருக்கு. இது வந்து இந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணி 890 டேஸ் ஓடிச்சு. சாந்தி தியேட்டரில் தொடர்ந்து ஓடிட்டே இருந்தது சந்திரமுகி. ஆனால் இந்த படம் வந்து சார் சில பேர் உடனே வந்து அந்த ரஜினி ரசிகர்கள் அல்லாதவர்கள்லாம் சில பேர் வந்து இதெல்லாம் வந்து சும்மா ஓட்டியிருக்காங்க படத்தை அப்படின்வாங்க. ஆனால் இந்த படத்தை இப்பவும் சொல்கிறேன், நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சீன் பார்த்துட்டே இருப்பீங்க. எங்கேயுமே உங்களுக்கு கட் பண்ணணும்னு தோணாது, மாற்றணும்னு தோணாது. அப்படி இருக்கும் அந்த படம். This a packed film. Nassar சாரும் ஒரு இடத்துல வந்து அந்த மனசில் பட்டதை சொல்கிற மாதிரி ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணியிருப்பார். அப்படின்னு சொன்னது, அரை நாள் இருந்ததுக்கு இவன் இவ்வளோ பண்ணிட்டான், இன்னும் முழுசாக இருந்திருந்தா என்னென்ன பண்ணுவானோ அப்படின்னு சொன்ன நான் கேட்டேன், உங்கள் மனசில் நீங்கள் என்ன யோசிச்சிங்க நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ரஜினி சார் சொல்கிற டைலாக் அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த காதலை யார்கிட்ட சார் சொல்லுவாங்க, குமுதோ ஆனந்தாவிடன்னு குங்குமம் இப்படியா சொல்லுவாங்க, பெத்தவங்ககிட்ட தான் சார் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலாக் சொல்கிறது. அப்புறம் இவர் வந்து சட்டையை கிழிச்சு போட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னப்போ டக்குன்னு அவர் சொன்னார், இது ஏன் சட்டை ஏன் டப்பு, நான் கிழிச்சு போடுவேன் கிழிக்காமையும் போடுவேன் அப்படின்னு வேற அந்த டைலாக்கு. அதுக்கப்புறம் வடிவேல் சாரோட வரும்போது அந்த இந்த வேலைக்காரியோட ஒரு வடிவேல் சார் வந்து போறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு இந்த கேரம் போர்டில் சொன்னது, கருப்பு காரை சிகப்பு காய் முன்னாடி போகுது, கருப்பு காயும் பின்னாலேயே போகுது, சரியில்லையே அப்படின்னு அது ரொம்ப அழகா அதை சிங் பண்ணியிருப்பாங்க. அதுல வடிவேல் சாரோட ரியாக்ஷன் தான் அப்படியே இந்த உடம்பே அசைக்காம இல்லை, டக்கு டக்கு டக்குன்னு போய் இப்படி நின்று இல்லை அப்படின்னு அப்படியே நின்று இருப்பாரு அந்த டைலாக். அதுவும் ஒரு இடத்துல வந்து அந்த அரண்மனையிலேருந்து வரும்போது வடிவேல் சாருக்கு வந்து அந்த ஷாக் அடிச்ச மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுப்பார். இந்த ஷாக் அடிச்ச மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறப்ப இல்லை அம்மா அப்படின்ட்டு இப்படியே நிற்பார் அப்படின்னு ஒரு போஸ்ட் ஒன்று. அதில் வந்து எனக்கு ஒவ்வொரு ரியாக்ஷனும் வடிவேலோட ரியாக்ஷனு, அதுக்கப்புறம் வந்து இந்த படத்தில் வந்த நாசரோட கேரக்டர், அது இதுபோது சோனு சூத் வந்து ஒரு கேரக்டர் பண்ணும்போது ஊமையன்னு ஒரு கேரக்டர், ஒரு ஃபைட் இருக்கும். அந்த ஃபைட்டு செம்மையாக இருக்கும். ரஜினி சாருக்கும் அவர் சோனு சூத்துக்கும் ஒரு ஃபைட் இருக்கும். அவர் தான் வந்து அந்த பாட்டியோடைய எப்பவுமே கூட இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிஸ்ட்ரி கேரக்டர் அது. ஆனால் அவன் ஊமை கிடையாது கடைசியில், அவன் ஏதோ வந்து ஊமையனா நடிப்பான், அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அது. அதுக்கப்புறம் இதில் இன்னும் சூப்பரான ஒரு பாட்டு வந்து இந்த கொக்கு பரப்பர அந்த பாட்டு வந்து பயங்கர ஹிட்டான ஒரு சாங் அது. அதில் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாட்டில் வந்து ஆக்சுவலாக மாணிக்க விநாயகம் பாடியிருப்பார்னு நினைக்கிறேன், ரொம்ப நல்லா பாடியிருப்பார். அந்த பாட்டு வந்து சூப்பர் ஹிட்டான ஒரு பாட்டு. படத்தில் எல்லா பாட்டுமே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் கொஞ்சி பேசக்கூடாதா இந்த பாட்டு, இது வந்து நயன்தாரா ரஜினி சார் டூயட். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பாட்டு வந்து இந்த அண்ணனோட பாட்டு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும், செமையாக இருக்கும். அதில் வந்து சின்ன பணக்காரன் பாடியிருக்கோம் அந்த பாட்டை. வாழ்த்துறேன் வாழ்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆரம்பிக்கிற அந்த தொகையரா அவ்வளோ அருமையாக இருக்கும் அது. சரி, இதெல்லாம் என்னன்னா ஒரு படம் பார்க்குறப்பே இல்லை அமைதின்னுவாங்கல்ல. ஸோ இந்த அடுத்த சீனு இந்த பாட்டு, இந்த சீனு இந்த பாட்டு ஒரு இடம் கூட இல்லை ஒரு தொய்வு இறங்கி போச்சு, இந்த பாட்டு சுமாராக இருக்கிற மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ அந்த இடத்துல அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக அதை வந்து அதை லைனப் பண்ணியிருப்பாங்க. அந்த எடிட்டிங் தான், அந்த படத்தோட எடிட்டிங் வந்து லைனப் பண்ணியிருக்காரு. அதில் வந்து அந்த அண்ணனோட பாட்டு ஹேய் ஹேய் அப்படின்னா அந்த இதில் வந்து அந்த டான்ஸு ஃபுல்லாக அந்த கேர்ள்ஸோட சேர்ந்து ரஜினி சார் டான்ஸு அப்படிங்கிறது அது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அத்திந்தோம் திந்தியும் தொந்தன திந்தாகி நந்தோம் தகுதிந்தோம் இந்த பாட்டு, இந்த பாட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இந்த பாட்டில் நினச்ச அந்த குழந்தையெல்லாம் இப்போ கூட ரீசெண்டாக யூடியூப்ல வீடியோலாம் போட்டு நான் தான் அந்த கேரக்டர் பண்ணேன்னு கூட சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்துடைய பாடல்கள், எடிட்டிங்கு, பர்ஃபார்மன்ஸு, ஜோதிகாவோட பர்ஃபார்மன்ஸ் ஆஸ் வெல் அந்த ரஜினி சாரோட பர்ஃபார்மன்ஸு. ஸோ அதுதான் வந்து இந்த படத்தில் ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம். இந்த படம் வந்து ஜெயிச்ச உடனே ஒரு சக்ஸஸ் மீட்டில் வந்து இவர் ரஜினி சார் பேசுனது வந்து பயங்கர வைரலாக போச்சு. அப்போ சொன்னார், பாபா போன உடனே எல்லாரும் வந்து அவள்தான் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ணன் அவள் தான் விழுந்துட்டாரு, இனிமேல் ஒன்றும் இல்லை, இன்னும் இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நான் யானை இல்லை குதிரை சக்குன்னு எழுஞ்சிரும் அப்படின்னாரு. அடா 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 அடா, தலைவனுக்கே ஒரு தனி ஸ்டைல் அது. ஸோ இந்த படம் வந்து அப்படி ஒரு மகத்தான வெற்றி படம். இந்த படம் எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆனது ரீசன் என்னன்னா, இந்த படத்துடைய டைட்டில் கார்டு, அந்த லைப்ரரியில் வந்து டைட்டில் கார்டு போடுறது வந்து என்னுடைய நண்பர் வெங்கடேஷ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து அதை பண்ணது. அவர் இப்போ உயிரோட இல்லை. அந்த வெங்கடேஷ் தான் அந்த டைட்டில் கார்டு டிசைன் பண்ணது, ஃபுல்லாக அந்த ஸ்மோக்கெல்லாம் போட்டு அந்த டைட்டில் கார்டு பண்ணது. ஸோ அவர் வந்து என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர். ஸோ எனக்கு வந்து அது ரொம்ப க்ளோஸாக ஒரு ஃபீல். அவர் தான் ஆக்சுவலாக முதல் நாள் வந்து ரஜினி சாரோடய உட்காந்து அந்த ஷோவை பார்த்துட்டு எங்கள்கிட்ட வந்து சொன்னார், படம் பாருங்கள் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் காலைல நாங்கள் போயிட்டு first day first show பார்த்தோம். ஸோ அதுதான் சந்திரமுகி நான் பார்த்த ஒரு கதை. சந்திரமுகியோட கதையை விட நான் இந்த படத்தை கொண்டாடின கதை தான் வந்து பயங்கரமான கதை. அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடணும்னு நினச்சேன். கண்டிப்பாக உங்களுக்கும் இது மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அந்த படத்தை பார்த்து, சந்திரமுகி பார்த்து. அதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இன்னும் நிறைய படங்கள் பற்றி நம்ம பேச போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். ThiraiKural லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.